Hello guys, welcome back to my channel S J K Wrestling Tamil. So நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, சம் இன்ட்ரெஸ்டிங்கான ரெஸ்லிங் நியூஸ் அப்டேட்டை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு வந்திருந்தால் என்ன பண்ணணும்? ஸோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதை ஆல்னி செட் பண்ணி வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய ஒரு விதமான நோட்டிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். ஃபஸ்ட்டு வீடியோ ஸ்டார்ட் பண்ணுற ஒரு ஹாப்பி நியூஸ்லேருந்து, அதாவது நம்மளுடைய தி ஆல்மைட்டி பாபி லெஸ்லி பார்த்தீங்கன்னா இப்போ ரிங் ரிட்டனுக்காக பார்த்தீங்கன்னா தயாராகிட்டாரு. ஸோ இதை இப்போ அஃபிஷியல் அவரோட இன்ஸ்டாகிராம் பேஜ்லேயே பார்த்தீங்கன்னா அவர் ரிலீஸ் பண்ணிட்டாரு. ஸோ அதாவது பயங்கரமாக ஒர்க் ஒர்க் அவுட் பண்ணிக்கிட்டு எந்த மாதிரி சொல்லியிருக்கிறாங்கன்னா, major setback for a major comeback அப்படிங்கிற மாதிரி. ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அவர் டீஸ் பண்ணி அவர் கூடிய சீக்கிரம் பார்த்தீங்கன்னா ரிங் ரிட்டனுக்கு வராத அஃபிஷியலாக சொல்லிட்டாரு. ஸோ கூடிய சீக்கிரம் நம்ம அவரை பார்த்தீங்கன்னா ராலையோ ஸ்மாக் டவுன்லேயோ இதுலையோ பார்க்கலாம். வெயிட் ப்ரோ, அப்போ நம்ம பாபி லெஸ்லி வந்து டபிள்யூ டபிள்யூ விட்டு வெளியே போகிறது மாதிரி நம்ம நிறைய விஷயங்களை பார்த்தோமே. ஸோ அவரெல்லாம் அந்த இதில் இன்டர்னல் ராஸ்டரில் இருந்தெல்லாம் தூக்கிட்டாங்கல்ல. ஸோ அப்படியெல்லாம் நிறைய விஷயங்கள் வந்து அப்போ இப்போ நீ அவர் ரிட்டர்ன் வருவார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, ஸோ இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா அதாவது கரண்ட் அப்படி தான் தூக்கி இருக்கிறாங்க. பட் பார்த்தீங்கன்னா கரண்டாக டபிள்யூ டபிள்யூ அதாவது கரண்டாக பார்த்தீங்கன்னா ஸ்மாக் டவுன் ராஸ்டர்ஸில் பாபி லெஸ்லி இருக்கிறாருன்னு நான் அன்னைக்கே சொல்லியிருந்தேன். அது மட்டும் இல்லாமல் பாபி லெஸ்லியோட அஃபிஷியலில் கூட அவர் டபிள்யூ டபிள்யூ ரெஸ்லர்னு தான் மென்ஷன் பண்ணி வச்சிருக்கிறாரு. ஸோ அவர் அப்படி வெளியே போகிறதா இருந்ததுன்னா உடனே பயோவெல்லாம் மாற்றிருப்பார். ஸோ இப்போதைக்கு அவர் அந்த மாதிரி எந்த ஒரு விஷயமே தெரிய வரல. ஸோ அவர் பார்த்தீங்கன்னா இப்போ ரிங் ரிட்டனுக்கு நான் தயாராகிட்டேன், ஸோ நான் கூடிச்சிக்கிறோம், ஸோ பேக் நான் திரும்ப வர போகிறேன் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்கிறாரு. ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா ஸோ அவர் டபிள்யூ டபிள்யூ தான் மேக்ஸிமம் வர போகிறாரு. ஸோ அவரெல்லாம் தூக்கி இருந்தால் தான் நம்ம வேற எங்கேயாவது அவர் இப்படி சொல்லியிருந்தாருன்னா போகாத எதிர்பார்த்துருப்போம். ஆனால் பாபி லெஸ்லி டபிள்யூ டபிள்யூ ரிலீஸ் பண்ணல, அந்த ராஸ்டர்ல இருந்து தூக்கியிருந்தாங்க. ஆனால் அவரை இன்னும் ஸ்மாக் டவுன் ராஸ்டரில் வச்சுருந்தாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ரோமன் இந்த நம்ம பாபி லெஸ்லி பார்த்தீங்கன்னா ரிட்டனுக்கு தயாராக இருக்கிறாரு. ஸோ அதனால் இப்போதைக்கு நான் நம்ம என்ன சொல்லலாம்னா அவர் கூடிச்சிக்கிறோம், நம்ம அவரை ரிங் ரிட்டர்னில் எதிர்பார்க்கலாம், அவ்வளோதான். அது டபிள்யூ டபிள்யூல தான் இப்போதைக்கு இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில். ஸோ அடுத்ததாக நம்மளுடைய டாமினிக் மெஸ்டீரியோ பற்றி தெரியும். டபிள்யூ டபிள்யூல இப்போ லிவ் மார்கன் கூட சேர்ந்து ரொம்ப ரொமான்டிக் லெவலில் தான் அவரோட ஸ்டோரி பார்த்தீங்கன்னா போயிட்டுருக்கு. ஆயிரம் தான் ஜட்ஜ்மெண்ட் டேல அவருக்குன்னு தனி ஸ்டோரி இருந்தாலும், ஸோ பட் டாமினிக்கோட கதை அவரோட சைட்ல இருந்து பார்த்தாக்கா இந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா டபிள்யூ டபிள்யூக்கு அணுகிறாங்க. ஸோ இப்போதைக்கு ஒரு சின்ன ஃபன்னாட்ட ஒரு விஷயம் ஒன்று தெரிய வந்திருக்கு. ஸோ அதாவது இப்போ என்ன நீங்கள் பார்த்துருக்கிற அந்த ஃபுட்டேஜ் இருக்குல்ல, இது அவர் ஹை ஸ்கூல் படிக்கிற நேரம் உள்ள ஃபோட்டோ. ஸோ ரெண்டு கிளாஸ் அப்போவே பார்த்தீங்கன்னா அவரோட துணையே பார்த்தீங்கன்னா டாமினிக்கு அப்போவே சின்ன பையனாக இருக்க நேரமே ஸ்கூல் படிக்கிற நேரமே அவர் தேர்ந்தெடுத்துட்டாரு. ஸோ அதை நீங்கள் பார்க்குற இந்த ரெண்டு ஃபுட்டேஜுமே பார்த்தீங்கன்னா ஒரே பொண்ணுக்குள்ளே தான் பார்த்தீங்கன்னா நம்ம டாமினிக் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஷிப்பாக அந்த டைமில் சின்ன பசங்க தானே ஃப்ரெண்ட்ஷிப்பாக தான் இருந்திருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறமா அவங்க வளர வளர பார்த்தீங்கன்னா அவங்களுக்கும் எப்படியும் ஒரு கேர்ளும் பாயும் இருக்க நேரம் கொஞ்சம் அவங்களுக்குள்ள ஒரு லவ் ஏற்படல. ஸோ அப்படி லவ் பண்ணி பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா ரீசெண்ட் டைமில் அவங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ தலைவன் பார்த்தீங்கன்னா அப்பத்துலேருந்தே ஒரு பொண்ணு கூட எப்படி தனக்கு ஃப்யூச்சர் ஒய்ஃபு கூட பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேருந்தே அவர் ஹை ஸ்கூலில் பண்ணி ஸோ அதுக்கப்புறம் லவ் பண்ணி இப்போ கல்யாணம் பண்ணி தலைவன் வந்து இப்போ செட்டில் ஆயாச்சு. ஸோ அதேமாதிரி இப்போ தலைவன் வீட்டில் இருந்து இப்போ இங்கே விளாட வந்தால் எப்படி, ஸோ இங்கே ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறாங்க எதுக்கு டாமினிக்கு வேண்டி. ஸோ ரியா ரிப்ளே அண்டு லீவ் மார்க்கனு. ஸோ இதெல்லாம் நம்ம டாமினிக்கு என்ன இதில் இருக்கிறான்னு தெரியல. ஸோ அந்த லெவலுக்கு பார்த்தீங்கன்னா தலைவனுக்கு எங்கேயோ ஒரு மச்சம் இருக்குது. ஸோ இந்த மாதிரி விஷயங்களுக்கு தலைவன் ஒரு வில்லத்தனத்துலேயும் வேறு லெவலில் கிரியேட் பண்ணுறாரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த லேடிஸ் மேட்ருலேயும் தலைவன் சின்ன வயசுலேருந்தே ஒரு வேறு லெவல் ப்ளே பாயாக தான் இருந்திருக்கிறாரு. ஸோ இந்த மாதிரி இப்போ ஒரு ஃபன் ஃபேக்ட் தெரிய வந்திருக்கு. டாமினிக்கை பற்றி பேசியிருக்கேன். அப்படியே நம்ம லிவ் மார்கனை பற்றியும் ஒரு விஷயம் தெரிய வந்திருக்கு. அதாவது நம்ம லிவ் மார்கன் இப்போதைக்கு இன்ஸ்டாகிராமில் ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க. அதாவது நம்ம டாமினிக்கை பற்றி, அவன் தான் எனக்கு ஒரு பார்பி, ஸோ அவன் என்னோட ஹார்லி, ஸோ அவன் என்னோட போனின்னு சொல்லி. ஸோ அதுக்கு தமிழ் வழக்கம்லாம் எனக்கு ஒன்றும் தெரியாது. ஸோ அவன் தான் எனக்கு எல்லாமே, ஸோ அவன் என்னோட ஹீரோ, ஸோ அவன் என்னுடைய டேடி டாம் அப்படிங்கிற மாரி நம்ம டாமினிக் மெஸ்டீரியோவை பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் அவங்களாம் லவ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ டாமினிக்கு எப்போ ரே மிஸ்டீரியோ எந்த முகூர்த்தத்தில் தான் பிள்ளை பார்த்தாருன்னு தெரில. ஸோ தலைவன் வேறு லெவலில் கலக்கிட்டு இருக்கிறாரு. நம்மளும் இங்கே ஒரு சிங்கிள் சிங்கிளோட ஏதோ ஒரு லெவலில் நம்ம இருக்கிறோம். அடுத்ததாக ரீசெண்ட் டைமில் நம்ம ரேண்டி ஆர்டனோட ஒரு வீடியோ பேக்கேஜ் பார்த்தீங்கன்னா இப்போ அஃபிஷியலாக நம்ம டபிள்யூ டபிள்யூ இன்ஸ்டாகிராமில் பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. தலைவன் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு பேஸ்பால் கிரவுண்டுன்னு நினைக்கிறேன். எனக்கு சரி அந்த விளாட்டுக்கு பேர் தெரியல. ஸோ அவர் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு அந்த நம்ம ஊர்லலாம் ஏதாவது கபடி மேட்ச் நடந்தோன்னா நம்ம அங்கே ஒரு பெரிய ஆளை தூக்கி ஃபஸ்ட்டில் அவங்க போட தெரியவோ என்னதை சும்மா அப்படி ஒரு வாலிபால்னா பந்தை அப்படி தூக்கி போடுவாங்கல்ல. ஸோ அந்த மாதிரி நம்மளுடைய ரேண்டி ஆர்டன் பார்த்தீங்கன்னா அந்த பேஸ்பாலோட ஃபஸ்ட்டு பவுலை பார்த்தீங்கன்னா த்ரோ பண்ணியிருக்கிறாரு. ஸோ அந்த ஒரு வீடியோ பேக்கேஜை பார்த்தீங்கன்னா டபிள்யூ டபிள்யூ அஃபிஷியலாக அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜில் பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்ததாக நான் நேற்றைக்கே சொல்லியிருந்தேன், ரோமன் ரெயின்ஸ் வந்து இப்போதைக்கு இந்த ஜோர்டன் அப்படிங்கிற ஒரு ஷூ பிராண்டில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பார்ட்னர்ஷிப்பில் இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி. ஸோ ஆனால் அது வரைக்குமே எனக்கு ரோமன் இந்த மாதிரி பார்ட்னர்ஷிப் போடதாட்டி எனக்கு தெரியல. ஸோ ஆனால் ட்ரைபல் சீஃப் அவர் ஏப்ரல் மாதமே பார்த்தீங்கன்னா அவரோட இன்ஸ்டாகிராமில் ஒரு போஸ்ட் போட்டிருக்கிறாரு. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா அந்த ஜோர்டன் பிராண்டோட ஷூஸ், அதாவது அது பிளட் லைன் ரிலேட்டடான ஷூஸை அவர் ப்ரொமோட் பண்ணியிருக்கிறாரு, அட்வர்டைஸ் பண்ணியிருக்கிறாருன்னே சொல்லலாம். ஸோ இந்த மாதிரிலாம் அவர் பண்ணிட்டு ஸோ அந்த மாதிரிலாம் போட்டு அந்த ஜோர்டன் பிராண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா டேக் பண்ணிட்டு இருக்கிறாரு. ஸோ இப்போ நீங்கள் அதுவும் பின் பண்ணி வச்சிருக்கிறாரு எப்படி அது. அதுக்கப்புறமா லேட்டஸ்ட்டாக எத்தனை போஸ்ட் போட்டாலும் ஃபர்ஸ்ட்டில் கிடக்கிறது இந்த போஸ்ட் தான். ஸோ நீங்கள் கூட இப்போ ரோமன் ரெயின்ஸோட அஃபிஷியல் இன்ஸ்டாகிராம் பேஜில் போய் பாருங்கள். ஸோ அவர் அந்த ஜோர்டனில் பார்த்தீங்கன்னா அந்த ஷூஸ் எல்லாம் இது பண்ணியிருக்கிறாரு. ஸோ என்ன ப்ரோ இப்போ எதுக்கு அதெல்லாம் சொல்கிறாங்கன்னா, ஸோ ஒரு காரணம் இருக்குது. இப்போதைக்கு அந்த நான் சொல்லியிருந்தேன் கஸ்டம்லாம் கஸ்டம் பிளட் லைனோட அந்த ஸ்பெசிஃபிக்கான ஷூஸை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் லான்ச் பண்ண போகிறாங்கன்னு நேற்றுக்கு ஒரு நியூஸ் வந்துருக்குல்ல. ஸோ இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ரூமர் வந்திருக்கு. அதாவது நியூஸ் அப்படியே லான்ச் பண்ண போகிறாங்க. அதாவது இப்போ ஒரு ரூமர் என்னென்னா, ஸோ ஜனவரி, அதாவது டேட்டு கொடுத்துருக்காங்க, ஜனவரி மாதம் ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த ஷூ பார்த்தீங்கன்னா டபிள்யூ டபிள்யூ அந்த சி ஜோர்டன் பிராண்டு பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணுவாங்களாம். ஸோ ஜோர்டன் ரிலீஸ் பண்ணுறாங்க. இப்போ அதோட விலை ரேட்டு இந்திய மதிப்புக்கு, ஸோ அது சரி அமெரிக்க டாலர்லேயே சொல்கிறேன், அது பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக பார்த்தீங்கன்னா ஜோர்டன் பிராண்டில் இருந்தெல்லாம் அது என்ன ரேட்டு இல்லை இருக்கும்னு எல்லாம் சொல்லலை. ஸோ இப்போதைக்கு ரூமர் வந்திருக்கு, மேபி அந்த ஷூவோட விலை பார்த்தீங்கன்னா இவ்வளோ இருக்கும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அந்த ஷூவோட ப்ரைஸ் என்னென்னா நான் இப்போ சொல்கிறேன். ஸோ அதாவது யூஎஸ் டாலர் கணக்கில் இரநூறு டாலர் வரைக்கும் இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அதை அப்படியே நம்ம இந்தியாவுக்கு கிளா இந்தியா ருப்பீஸுக்கு கால்குலேட் பண்ணி பார்த்தாச்சுன்னா ஸோ பதினாறாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூறுரூவா ஐம்பது பைசா வருது. ஸோ ஒரு உத்தேசமாக அந்த பிளட் லைனோட கஸ்டமாக கஸ்டம் ஷூஸ் பார்த்தீங்கன்னா ஓ நம்ம இந்திய மதிப்புக்கு பதினாறாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூறுரூவா ஐம்பது பைசா வரைக்கும் இருக்கிறதாட்டு ஒரு ரூமர். இப்படி ஒரு இவ்வளோ ப்ரைஸில் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வருது. ஸோ இப்போ சொல்லுங்கள் ரோமன் ஃபேன்ஸ், எத்தனை பேர் ரோமனோட அந்த கஸ்டம் பிளட் லைனோட அந்த ஸ்னீக்கர்ஸை வாங்குறதுக்கு தயாரி இருக்கிறீங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். ஆனால் நான் வாங்கினான்னு சொல்லி தெரில. ஸோ அதுக்கான காரணத்தை நான் நேற்றுக்கே ஃபன்னாக சொல்லியிருப்பேன். ஸோ அது பாருங்கள். அடுத்ததாக தன்னுடைய நண்பனை இழந்த கீழ் கீத்லி. ஸோ அதாவது என்ன ஆச்சுன்னா, ஸோ நம்ம கீத்லியோட நண்பன், அதாவது அவருக்கும் இவருக்கும் இருபத்தி ஆறு வருஷம் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஷிப் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் என்ன சொல்லப்படுதுன்னா, ஸோ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் ரஸ்லிங் கரியரே ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லப்படுது. ஸோ இப்போ நம்ம கீத்லியோட நண்பன் பார்த்தீங்கன்னா இப்போ நான் இறந்துருக்காரு வந்து. ஸோ அதுக்காக பார்த்தீங்கன்னா நம்ம கீத்லி பார்த்தீங்கன்னா இரங்கல் தெரிவிச்சிருக்காரு. ஸோ அடுத்ததாக மெயின் ஈவெண்ட் நியூஸுக்கு வந்துட்டோம். எஸ், நம்ம பிகியை பற்றின ஒரு அப்டேட்டு. இதை ஏன் நான் மெயின் ஈவெண்ட்டில் சொல்கிறேன்னா நியூ டே ஃபேன்ஸுக்காக தான். ஸோ அதாவது நம்ம பிகி கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாவது ஆண்டில் பார்த்தீங்கன்னா ரிச்சி ஹாலாண்டு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்ளாக்ஸை மாற்றி போட்டு நம்ம பிகியோட கழுத்தை உடச்சி விட்ருக்காரு. ஸோ அது அந்த டைம்லேயே ரொம்ப ஒரு பேசும் பொருளாக இருந்து ரொம்ப வருத்தப்படக்கூடிய ஒரு இதுதான். ஸோ அதுக்கப்புறமா ரெண்டு தடவை நம்ம பிகிட்ட பார்த்தீங்கன்னா அந்த இன்ஜுரியை பற்றி கேட்க நேரம், ஸோ இன்னும் அந்த இன்ஜுரி கிளியர் ஆகலை, அந்த போன் பார்த்தீங்கன்னா வளரல அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்தாரு. ரீசெண்ட் டைமில் கூட நான் ஒரு வீடியோவில் கூட சொல்லியிருப்பேன், அவர் மறுபடியும் ரெண்டாவது தடவை ஒரு இன்ஜு இன்டர்வியூவில் கொடுக்க நேரம் கூட ஸோ அதுலேருந்து என்ன ஒரு முன்னேற்றமும் இல்லை. ஸோ ரஸ்லிங் கரியருக்கே அவர் வர முடியாத லெவலில் தான் பார்த்தீங்கன்னா நான் இருக்கிறேன், ஆனால் நான் ரொம்ப ஃபீல் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சந்தோஷமான ஒரு அப்டேட் தான் பிகி கொடுத்துருக்கிறாரு. அது என்னென்னா, ஸோ அதாவது நம்ம பிகியோட கழுத்தில் பார்த்தீங்கன்னா அந்த சி ஒன் ஏ ஒன் அது ஏதோ ஒரு எலும்பு, அது நம்மளுக்கு தெரில. ஸோ அந்த எலும்பு பார்த்தீங்கன்னா உடஞ்சிருந்துச்சு. ஸோ அது பார்த்தீங்கன்னா ஹீலே ஆகலை. எப்படி அது ரெண்டு தடவை இன்டர்வியூ கொடுக்க நேரமாக ஸ்கேன் ரிப்போர்ட் எடுக்க நேரமாக என்னமோ அந்த ஒரு ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் தெரியல அப்படிங்கிற மாதிரி நம்ம பிகி சொல்லியிருந்தாரு. ஸோ இப்போ அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அந்த எலும்பு பார்த்தீங்கன்னா வளர ஆரம்பிச்சிடுச்சு. ஸோ அது பார்த்தீங்கன்னா படிப்படியாக ஹீலிங், ஸோ அது பார்த்தீங்கன்னா சரியாயிட்டே வருது அப்படிங்கிற மாதிரி நம்ம பிகி பார்த்தீங்கன்னா அவரோட வாயால் சொல்லிட்டாரு. ஸோ அந்த ஹீலிங் ப்ராசஸ் கொஞ்சம் சீக்கிரமாக முடிஞ்சு, அதாவது எப்போ அந்த ஃபுல் எலும்பும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே அவர் ரெக்கவரி ஆயிடுறாரோ, ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா நான் கண்டிப்பாக ரிட்டர்ன் ஆயிடுவேன். ஸோ அப்படிங்கிற மாதிரி அவர் இப்போ ஃபயரில் தான் இருக்கிறாரு. எப்படி அதாவது அது எனக்கு எலும்பு சேர்ந்த உடனே, நான் வளர்ந்த உடனே, நான் சீக்கிரமாக ரெக்கவரி ஆனால் உடனே பார்த்தீங்கன்னா நான் ரெசல்ட் பண்ணிடுவேன் அப்படிங்கிற மாதிரி பிஇ பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு சந்தோஷமான அப்டேட்டு கொடுத்துருக்கிறாரு. ஸோ இது அவருக்கு மட்டும் சந்தோஷமான விஷயம் கிடையாது, இந்த நியூ டே ஃபேன்ஸ் எல்லாத்துக்குமே ஒரு சந்தோஷமான விஷயம் தான். ஸோ ஹோப் பண்ணோம் நம்ம பிஇ பார்த்தீங்கன்னா அந்த பவர் ஆஃப் பாசிட்டிவிட்டி அப்படிங்கிற அந்த கிம்மிக்கு ஏற்ற மாதிரி அவர் சீக்கிரமாக வரணும். ஸோ அது மட்டும் இல்லாமல் பிகிட்ட இருந்து நம்ம ஒரு விஷயத்த பார்த்தீங்கன்னா பாராட்டி ஆகணும். தலைவருக்கு இன்ஜுரி ஆன பிறகு கூட இப்போ கூட டபிள்யூ டபிள்யூல நிறைய ஷோஸ் நடக்க நேரம், பேப்பரி நடக்க நேரம்லாம், ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா அங்கே அந்த அனௌன்சர்ஸ் அந்த மாதிரிலாம் டீமில் இருப்பார்ல, ஸோ அங்கே அந்த மாதிரிலாம் இப்போ கூட அவர் நிறைய ஒர்க் பார்த்துட்டு தான் இருக்கிறாரு. ப்ரொமோட் பண்ணுறதா இருக்கட்டும், டபிள்யூ டபிள்யூன்னு வேறு நிறைய இடங்கள்ல பார்த்தீங்கன்னா அந்த கெஸ்டெல்லாம் அனுப்பி ஷோ பண்ணுவாங்களா, ஸோ அதிலலாம் பிகி எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி அனுப்புவாங்க. ஸோ பிகியை பாருங்க, அவர் எந்த லெவலில் ரெஸ்லிங்கை பார்த்தீங்கன்னா லவ் பண்ணுறாரு அப்படிங்கிறது இதுல இருந்தே தெரியுது. ஸோ இப்போ கூட அவர் இன்ஜுரியில் தான் இருக்கிறாரு. இருந்தாலும் ஸோ என்னோட அந்த எலும்பு வளர ஆரம்பிச்சிருச்சு, வளர்ந்து முடிஞ்ச உடனே நான் ரெசில் பண்ண ஆரம்பிச்சிருவேன் அப்படிங்கிற மாதிரி. ஸோ இப்படி பாருங்க, ஒரு மனுஷனுக்கு கழுத்து உடஞ்சி ரெஸ்லிங் அது உயிருக்கே ஆபத்தான பிறகு கூட நான் அந்த அது சரி ஆனோடனே நான் ரெசில் பண்ண வருவேன் அப்படிங்கிறது லிட்ரலாக பார்த்தீங்கன்னா வேறு லெவல். நம்மளே பார்த்தீங்கன்னா ஒரு ஆக்சிடென்ட் ஏதாவது காலில் அடி கையில் அடி பட்டுச்சுன்னா ஸோ ஒரு ரெண்டு நாளைக்கு நடுக்கமாக இருக்கும். ஸோ வண்டி எடுக்கிறதுக்கே கொஞ்சம் பயமாக இருக்கும். ஸோ ஆனால் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு லெஜெண்ட் இருக்கிறது உண்மையிலே ஹேட்ஸ் ஆஃப். ஸோ நம்ம கூடிய சீக்கிரம் பிகியை பார்க்கணும். ஸோ இந்த வீடியோ அவ்வளோதான். Thank you so much.